அடிராக்கு என் மூக்கு என் கண்ணு என் பல்லு என் ராஜாயி. அடி என் அடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறுகண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சவப்பு மச்சானை இழுக்குதடி. அடி என் அடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சவப்பு மச்சானை இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அட அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த என் மெத்த என் சொத்த அடிராக்கம்மா கொத்தோடு முத்து தரவோ. அடி என் அடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சவப்பு மச்சானை இழுக்குதடி. தெய்வான சக்களத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான சக்களத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையின் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. சிங்கார மதுரையின் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. கட்டாயம் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே. அடிராக்கு என் மூக்கு என் கண்ணு என் பல்லு என் ராஜாயே கல்யாண வைபோகமே. அட பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 டும். அட பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 டும். என் அடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சி குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சவப்பு மச்சானை இழுக்குதடி. அடி என் அடி ராக்கம்மா.